காருக்குள் பெண் எஸ்பியிடம் அத்துமீறல், 3 வருஷம் ஜெயில் கன்ஃபார்ம். தண்டனையை உறுதிசெய்த நீதிபதி. கைவிட்ட மனைவி பீலா வெங்கடேசன். சரிந்த மாஜி DGP-யின் சாம்ராஜ்யம். தமிழ்நாட்டின் முதலமைச்சராக எடப்பாடி கே பழனிசாமி இருந்தபோது 2021ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 21ஆம் தேதி டெல்டா மாவட்டங்களில் சுற்றுப்பயணம் செய்தார். அவரின் சுற்றுப்பயண பாதுகாப்பு ஏற்பாடுகளை கண்காணிக்கும் பணியில் முன்னாள் முதல்வர் பழனிசாமிக்கு நெருக்கமான அதிகாரியான அப்போதைய சட்ட ஒழுங்கு சிறப்பு DGP Rajesh Das நியமிக்கப்பட்டிருந்தார். அவரே முதல்வரின் டெல்டா மாவட்டத்தின் பயண பாதுகாப்பு ஏற்பாடுகளை தனி கவனம் எடுத்து செய்தார். அந்த பயணத்தில் எடப்பாடி கே பழனிசாமி சுற்றுப்பயணத்திற்கு உடன் சட்ட ஒழுங்கு சிறப்பு DGP Rajesh Das சென்னையிலிருந்து டெல்டா மாவட்டங்களை நோக்கி காரில் பயணம் மேற்கொண்டார். அப்போது வேறொரு மாவட்டத்தில் காவல்துறை கண்காணிப்பாளராக இருந்த பெண் IPS அதிகாரி சிறப்பு DGP Rajesh தாஸை மரியாதை நிமித்தமாக தனது மாவட்ட எல்லையில் சந்தித்தார். ஆனால் அந்த பெண் அதிகாரியிடம் அத்துமீற நினைத்த சிறப்பு DGP Rajesh Das அவரை தனது காரில் வலுக்கட்டாயமாக ஏற்றியுள்ளார். இதையடுத்து காரில் சிறிது தூரம் சென்ற உடனே பெண் IPS அதிகாரிக்கு பாலியல் தொல்லை அளித்துள்ளார். இதை சற்றும் எதிர்பாராத பெண் IPS அதிகாரி பாலியல் தொல்லை அளித்த அன்றைய சிறப்பு DGP Rajesh Das மீது புகார் அளிக்க முடிவு செய்தார். இதையடுத்து அந்த பெண் அதிகாரி இது தொடர்பாக புகார் அளிக்க அங்கிருந்து புறப்பட்டு சென்னையை நோக்கி காரில் வந்து கொண்டிருந்தார். அவர் புகார் அளித்தால் நம் பதவி மற்றும் புகழுக்கு களங்கம் ஏற்படும் நினைத்த சிறப்பு DGP Rajesh Das தனது அதிகாரத்தை பயன்படுத்தி அப்போதைய செங்கல்பட்டு மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் கண்ணனை தொடர்பு கொண்டு சென்னை நோக்கி செல்லும் பெண் அதிகாரியை வழிமறித்து சமரசம் செய்யுமாறு கட்டளையிட்டுள்ளார். இதையடுத்து முதல்வருக்கு நெருக்கமான அதிகாரி கொடுத்த கட்டளையை நிறைவேற்ற அப்போதைய செங்கல்பட்டு மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் கண்ணன் செங்கல்பட்டு டோல்கேட் அருகே பெண் அதிகாரியை வழிமறித்து தனது போலீஸ் பலத்துடன் கட்ட பஞ்சாயத்து செய்ததாக கூறப்படுகிறது. ஆனாலும் புகார் கொடுப்பேன் என்பதில் உறுதியாக இருந்த பெண் அதிகாரியின் கார் சாவியை புடுங்கி வைத்துக் கொண்டு சமரசம் செய்ததாகவும் அதற்கு அந்த பெண் அதிகாரி ஒப்புக்கொள்ளாததால் சாவியை தர மறுத்ததாகவும் கூறப்பட்டது. இதையடுத்து அந்த பெண் அதிகாரி டெல்லியில் உள்ள உயர் அதிகாரிகளை தொடர்பு கொண்டு நடந்ததை கூறி உதவி கேட்டுள்ளார். அதை கேட்டு அதிர்ச்சியடைந்த டெல்லியில் இருந்த அதிகாரிகள் இந்த விவகாரத்தில் பெண் அதிகாரிக்கு உதவி உள்ளனர். அவர்களின் உத்தரவின் பேரில் தமிழக அதிகாரிகள் தலையிட ஒரு வழியாக சென்னையை வந்தடைந்த அந்த அதிகாரி அப்போதைய DGP திரிபாதியை சந்தித்து தனக்கு நடந்த பாலியல் தொல்லை குறித்து புகார் அளித்துள்ளார். அதன் பிறகு இந்த விவகாரம் குறித்து விசாரிக்க 6 பேர் அடங்கிய விசாரணை குழுவும் அமைக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து பணியில் இருந்து விடுவிக்கப்பட்ட ராஜேஷ் தாஸ் காத்திருப்போர் பட்டியலில் வைக்கப்பட்டார். பிறகு இந்த வழக்கு சிபிசிஐடிக்கு மாற்றப்பட்டது. இந்த வழக்கின் விசாரணையை சென்னை உயர்நீதிமன்றம் கண்காணிக்கப் போவதாக அறிவித்தது. இதையடுத்து கடந்த 2021ஆம் ஆண்டு ஜூலை 29ஆம் தேதி விழுப்புரம் தலைமை குற்றவியல் நீதிமன்றத்தில் அப்போதைய நீதிபதி கோபிநாதன் முன்னிலையில் 400 பக்கங்கள் கொண்ட குற்றப்பத்திரிகையை சிபிசிஐடி தாக்கல் செய்தது. இருதரப்பு விசாரணைகள் முடிந்த நிலையில் கடந்த ஆண்டு ஜூன் மாதம் 16ஆம் தேதி தீர்ப்பு வழங்கப்பட்டது. அப்போது ராஜேஷ் தாஸ் மீது பாலியல் குற்றச்சாட்டு உறுதி செய்யப்பட்டு அவருக்கு 3 ஆண்டுகள் சிறை தண்டனையும் 20,500 ரூபாய் அபராதமும் விதிக்கப்பட்டது. முன்னாள் SP கண்ணனுக்கு 500 ரூபாய் அபராதமும் விதிக்கப்பட்டது. இதையடுத்து விசாரணை நீதிமன்றத்தின் இந்த தீர்ப்பை எதிர்த்து ராஜேஷ் தாஸ் விழுப்புரம் மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்தார். இந்த மேல்முறையீட்டு வழக்கில் வாதாட முன்னாள் சிறப்பு DGP Rajesh Das தொடர்ந்து கால அவகாசம் கேட்டு வந்த நிலையில் பலமுறை வாதாட கால அவகாசம் அளித்தும் தொடர்ந்து வாதாட மறுத்து நீதிமன்றத்தை அவமதிக்கும் வகையில் செயல்பட்டார். இதையடுத்து நீதிமன்றத்தின் எச்சரிக்கைக்கு பிறகு தனது வழக்கு தொடர்பாக ஆஜரான DGP Rajesh Das வழக்கறிஞர்கள் யாரும் தனக்காக ஆஜராகாததால் அவரே நீதிமன்றத்தில் வாதாடினார். தொடர்ந்து தான் ஒரு நேர்மையான அதிகாரி என்பதால் தன் மீது வேண்டுமென்றே இவ்வழக்கு புனையப்பட்டுள்ளதாகவும் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டுள்ளதே உண்மைக்கு புறம்பானது என்றும் வாதிட்டார். இதையடுத்து இந்த மேல்முறையீட்டு வழக்கில் கடந்த பிப்ரவரி 12ஆம் தேதி பரபரப்பு தீர்ப்பு அளிக்கப்பட்டது. அதில் மாவட்ட குற்றவியல் நீதித்துறை நடுவர் நீதிமன்றம் விதித்த 3 ஆண்டு சிறை தண்டனையும் 20,500 ரூபாய் அபராதத்தையும் நீதிமன்றம் உறுதி செய்தது. அத்துடன் வழக்கில் தொடர்புடைய செங்கல்பட்டு முன்னாள் SP கண்ணனுக்கு விதிக்கப்பட்டிருந்த 500 ரூபாய் அபராதத்தையும் நீதிமன்றம் உறுதி செய்தது. மேலும் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்வதற்கு ஏதுவாக 30 நாட்கள் கால அவகாசம் அளிக்கப்படுவதாகவும் அதுவரை முன்னாள் சிறப்பு DGP Rajesh தாஸுக்கு ஜாமீன் வழங்குவதாக நீதிமன்றம் அறிவித்துள்ளது. இந்த நிலையில் பாலியல் தொல்லை அளித்ததாக கூறப்படும் இடம் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் வருவதால் வழக்கை கள்ளக்குறிச்சி நீதிமன்றம் தான் விசாரிக்க வேண்டும் எனவும் வழக்கில் தீர்ப்பு தேதி அறிவித்து விழுப்புரம் நீதிமன்றம் உத்தரவை ரத்து செய்ய கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் ராஜேஷ் தாஸ் ஏற்கனவே மனு தாக்கல் செய்திருந்தார். இந்த வழக்கு நீதிமன்றம் எம். நிர்மல்குமார் முன்பு கடந்த பிப்ரவரி 12ஆம் தேதி விசாரணைக்கு வந்தபோது ராஜேஷ் தாஸ் தரப்பில் மூத்த வழக்கறிஞர் பிரகாஷ் ஆஜராகி விழுப்புரம் நீதிமன்றத்தில் கடந்த 9ஆம் தேதி தாக்கல் செய்த மெமோவில் வழக்கை கள்ளக்குறிச்சி நீதிமன்றம் தான் விசாரிக்க வேண்டும் என சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்துள்ளதாக தெரிவித்திருந்ததாகவும், ஆனால் அதனை பரிசீலிக்காமல் நீதிபதி பிப்ரவரி 12ஆம் தேதி தீர்ப்பை பிறப்பித்து விட்டதாகவும் வாதிட்டார். எனவே விழுப்புரம் நீதிமன்றம் பிறப்பித்த இந்த தீர்ப்பிற்கு தடை விதிக்க வேண்டும் என மேலும் மனு தள்ளுபடி என்று மட்டுமே தற்போது அறிவிக்கப்பட்டுள்ளதாகவும் விரிவான தீர்ப்பை அறிவிக்காததால் ஆவணங்களை வரவழைத்து சரிபார்க்க வேண்டும் எனவும் வாதிட்டார். ஆனால் விழுப்புரம் நீதிமன்ற உத்தரவிற்கு தடை விதிக்க மறுப்பு தெரிவித்த நீதிபதி விழுப்புரம் நீதிமன்ற தீர்ப்பை எதிர்த்து மேல்முறையீடு செய்தால்தான் ஆவணங்களை பெற்று ஆய்வு செய்ய முடியும் என தெரிவித்துள்ளார். இதையடுத்து தன் மீதான வழக்கை கள்ளக்குறிச்சி நீதிமன்றத்திற்கு மாற்றக்கோரிய ராஜேஷ் தாஸ் மனு மீது காவல்துறை பதிலளிக்க உத்தரவிட்டு வழக்கின் விசாரணையை பிப்ரவரி 27ஆம் தேதிக்கு தள்ளி வைத்து உத்தரவிட்டார். முன்னதாக ராஜேஷ் தாஸின் மனைவியான பீலா ராஜேஷ் தனது பெயரை பீலா ராஜேஷ் என்பதில் இருந்து கணவர் பெயரை விடுத்து பீலா வெங்கடேசன் என தனது தந்தை பெயரை சேர்த்து இணைத்து மாற்றியுள்ளதாக விளம்பரம் வெளியானது குறிப்பிடத்தக்கது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.